திருச்சி மாவட்டம் வளநாடு பகுதியில் ரோந்து பணியின் போது நாட்டு துப்பாக்கி வைத்து பறவைகளை வேட்டையாடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க ரூபாய் 1.20 லட்சம் வாங்கிய எஸ்ஐ உட்பட 4 போலீஸ்காரர்களை சஸ்பெண்ட் செய்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வளநாடு பகுதியில் கடந்த மே மாதம் 9ஆம் தேதி எஸ்பி தனிப்படை பிரிவு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த வேளையில் அங்கு சிலர் சந்தேகப்படும்படியாக சுற்றி வந்தனர். இதனையடுத்து அவர்களை பிடித்து விசாரித்தனர். இந்த விசாரணையின் போது அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் அவர்களுடைய பெயர்கள் சதாசிவம், ராம், நாகராஜ் உள்ளிட்டவர்கள் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து மேலும் அவர்கள் ஹேர்கன் எனப்படும் நாட்டு துப்பாக்கி வைத்து பறவைகளை வேட்டையாட முயன்றதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை போலீசார் பிடித்து நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்வதாகவும் தெரிவித்தனர். இந்த வேளையில் பிடிபட்டவர்கள் தங்களை விட்டுவிடும்படியும் கெஞ்சியுள்ளனர். இதனையடுத்து தனிப்படை எஸ்பி, தனிப்படை போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 1.20 லட்சம் தந்ததால் வழக்கு பதிவு செய்யாமல் விட்டுவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அதற்கு அவ்வளவு பணம் இல்லை என்று அவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் போலீஸ்காரர் விடவில்லை. இதனையடுத்து வழக்கில் சிக்காமல் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக சதாசிவம் தனது உறவினர் விஜயகுமார் மூலம் 1.20 லட்சத்தை லஞ்சமாக போலீசாருக்கு வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த பணத்தை எஸ்பி தனிப்படையில் இடம்பெற்றிருந்த எஸ்ஐ லியோ ரஞ்சித் மற்றும் போலீஸ்காரர்களாக ஷாகுல் ஹமீத் மற்றும் வீரபாண்டி மணிகண்டன் ஆகியோர் பங்கு பிரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே வேட்டை கும்பலை சேர்ந்தவர்கள் போலீஸ்காரர்கள் லஞ்சம் வாங்கியது பற்றி திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமாரிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரை தொடர்ந்து வருண்குமார் விசாரணைக்கு உத்தரவிட்டார். இந்த விசாரணையில் எஸ்ஐ உட்பட 4 போலீஸ்காரர்கள் லஞ்சம் வாங்கியது உறுதியானது. இதையடுத்து எஸ்பி தனிப்படையில் இடம்பெற்றிருந்த எஸ்ஐ லியோ ரஞ்சித் மற்றும் போலீஸ்காரர்களான ஷாகுல் ஹமீத் மற்றும் வீரபாண்டி மணிகண்டன் ஆகியோர் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த சஸ்பெண்ட் உத்தரவை திருச்சி எஸ்பி வருண்குமார் பிறப்பித்துள்ளார். இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.